கீழ்காணும் எல்லைகளை தேவைப்படும் இடங்களில் லோபிதாலின் விதியை பயன்படுத்தி காண்க. ஸோ நம்ம கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Limit x tends to pi by two minus secant x by tan x. So இந்த மைனஸுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து இது வந்து லெஃப்ட் லிமிட், அதாவது இடது எல்லை. ஏன் அப்படின்னா வந்து tan x அப்படிங்கிற கர்வை வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா பை பை டூ அப்படிங்கிற புள்ளியில அதனோட இடது பக்கம் வந்து என்னது பிளஸ் இன்ஃபினிட்டி நோக்கி போகும், வலது பக்கம் என்னது மைனஸ் இன்ஃபினிட்டி நோக்கி போகும். ஓகே, ஸோ நமக்கு இங்க வந்து என்னது இங்க tan x வந்து என்னது இன்ஃபினிட்டி தான், பிளஸ் இன்ஃபினிட்டி தான் போகுது அப்படிங்கறதுக்காக இது வந்து என்னது நமக்கு தெளிவாக கொடுக்கணுங்கிறதுக்காக அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். So limit x tends to pi by two minus secant x divided by tan x. Okay, so நம்ம வந்து என்னது டைரக்டா இதை வந்து லிமிட் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். ஏன்னா வந்து இதை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளா இருக்குது. So limit x tends to pi by two minus okay secant x வந்து என்னது நமக்கு ஒன்று பை காஸ் எக்ஸ் அப்படின்னு தெரியும், டிவைடட் பை tan x வந்து என்னது sin x by cos x அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது காசும் காசும் கேன்சல் ஆயிரும். Okay, so this is equal to limit x tends to pi by two minus ஒன்று by sin x. Okay, so நமக்கு இதை வந்து கொசிக்கன் எக்ஸ்னு கூட எழுதிக்கலாம். பட் சைன்னால நமக்கு இமீடியட்டாக ஆன்சர் தெரியும் அப்படிங்கிறதுனால நமக்கு தெரிஞ்சதுலேயே வச்சுக்கலாம். ஸோ நமக்கு என்னது சைன் பை பை டூ மதிப்பு என்னது ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ ஒன்று பை ஒன்று is equal to ஒன்று. ஸோ நமக்கு லோபிதாலின் விதியை வந்து என்னது அப்ளை பண்ணாமலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு சாதாரண சிம்பிளிஃபிகேஷன்லேயே. Okay, so limit x tends to pi by two minus secant x divided by tan x is equal to ஒன்று. ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.